சிவனை லிங்க வடிவத்தில் தான் நாங்கள் அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் சிலை வடிவத்தில் யாராவது பார்த்துருக்கீங்களா? அப்படி சிவன் சிலை வடிவமாக இருக்கக்கூடிய கோவில் தான் மதுரையில் இருக்கக்கூடிய நாட்டாமங்கலம் ஆதிசிவன் கோவில். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாட்டாமங்கலம் அப்படின்ற ஊர்ல சிவன் நாட்டார் தெய்வமாக எழுந்தருளி உள்ள ஆதிசிவன் திருக்கோவில் அமைந்திருக்கு. பெருந்தெய்வ வழிபாடாகவே பெரும்பாலும் அறியப்பட்ட சிவ வழிபாடு இங்கு நாட்டார் தெய்வ வழிபாடாக காணப்படுது. அநேக திருத்தலங்கள்ல லிங்க ரூபமாகவே எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமான் இங்க சிலை ரூபமாக காட்சி அளிக்கிறது இந்த தலத்தோட சிறப்பாகும். மேலும் இங்க சின்ன சின்ன தெய்வ வழிபாடும் கூட சேர்ந்தே காணப்படுது. இங்கு ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் அமைந்திருக்கு. சிவபெருமானோட சேர்த்து மாயாண்டி, வீரபத்ரன், பெரிய கருப்பசாமி, சின்ன கருப்பசாமி, பேச்சியம்மன், ராக்காச்சியம்மன் போன்ற கிராம தெய்வ வழிபாடும் கூட இடம்பெற்று வருது. முன்பொரு காலத்துல உண்டாத்தேவர், உலகாத்தேவர் அப்படின்ற சகோதரர்கள் வெள்ளரிப்பட்டி அப்படின்ற கிராமத்துல இருந்து வெளியேறி தத்தம் மனைவிமாரோட வந்து கொண்டிருந்தாங்க. அப்போ அடர்ந்த வனப்பகுதியாக இருந்த நாட்டாமங்கலம் கிராமத்தை அடைந்த போது அங்க இருந்த நீர் வளத்தை கண்டு அந்த பகுதியை தங்களுடைய வாழ்விடமாக ஆக்கி கொண்டாங்க. அதே பகுதியில மறைந்து வாழ்ந்து வந்த சில வேடர்கள் அவங்களுக்கு தொடர்ச்சியா தொல்லை கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கும் போது உலகாத்தேவரோட மனைவி கருவுற்று நிறை மாத கர்ப்பிணியாக இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் நீர் எடுத்துட்டு வரும்போது அவங்களோட வயிற்றுல வேடர்களோட அம்பு பாய்ந்திருக்கு. வலியில துடிச்சிருக்கிறாங்க உலகாத்தேவரோட மனைவி. இந்த குரலுக்காக கருணை உள்ளத்தோடு இறங்கி வந்து காட்சி தந்திருக்கிறாரு சிவபெருமான். உண்டா தேவர் உலகத்தேவரோட வாரிசுகளை காப்பதாக வாக்களித்திருக்கிறாரு சிவபெருமான். அங்கேயே தவக்கோலத்துல அமர்ந்தாராம். உண்டா தேவர் உலகா தேவரோட வாரிசுகள் இன்னமும் பெரிய வாகைக்குளம், சின்ன வாகைக்குளம், நட்டமங்கலம், ஐயம்பட்டி, சர்க்கரைப்பட்டி, நாகலாகபுரம் ஆகிய கிராமங்கள்ல வாழ்ந்து வாராங்களாம். மேலும் இந்த ஆதிசிவனை தங்களுடைய குல தெய்வமாக வழிபட்டு வாராங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த நாட்டாமங்கலம் ஆதிசிவன் கோவில் இருக்கக்கூடிய இந்த நாட்டாமங்கலம் ஆதிசிவன் கோவில் இருக்கக்கூடிய இந்த சிலை வருஷத்துல 5 நாட்கள் மட்டும்தான் திறக்கப்படுமாம். அதுவும் இந்த கோவிலோட பெரிய பூசாரியோட மனைவி வெள்ளை சாரி அணிந்து பொங்கல் வைத்ததுக்கு பிறகுதான் இந்த கோவிலோட மூலஸ்தான கதவே திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.